தொடர் கனமழை காரணமாக நெல்லை டவுன் குடியிருப்பு பகுதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அங்குள்ள மழை நிலவரம் குறித்த தகவலை நமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், வணக்கம். நெல்லை டவுன் பகுதியில் அங்கு தேங்கியிருக்கும் மழைநீரை அகற்றுவதற்கு மாநகராட்சி தரப்பில் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? மக்கள் எந்த அளவிற்கு சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள்? அங்கிருக்கும் கள விவரம் சரவணன்.
வணக்கம் பிரகாஷ். நெல்லை மாவட்டத்தில் நேற்று காலை பெய்ய தொடங்கிய கனமழையானது தற்பொழுது வரை இடைவிடாது பெய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் சற்று அரை மணி நேரத்துக்கு முன்பாக மீண்டும் நெல்லை மாவட்டத்தில் அந்த கனமழையின் பாதிப்பானது தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட பல பகுதிகளிலுமே வந்து மழை நீரானது தேங்கி இருக்கிறது. Nellai town, junction, Palayamkottai market, Samathanapuram என்ற மாநகர பகுதிகளாகட்டும், நெல்லை மாவட்டத்தின் புறநகர் பகுதியான கங்கை கொண்டான், தாழையூத்து மற்றும் தச்சநல்லூர், அம்பாசமுத்திரம், நாங்குநேரி உட்பட அனைத்து பகுதியிலும் தற்போது வரை மழையானது இடைவிடாது பெய்து வருகிறது. நெல்லை டவுன் பகுதியில கடந்த ஆண்டு ஏற்பட்ட பருவமழையின் போது ஒரு வீடு முழுவதுமே இடிந்து விழக்கூடிய காட்சி நம்மால் காண முடிந்தது. ஆனால் தற்பொழுது அதே நிலைதான் தற்போதும் நெல்லை மாவட்டத்தில் குறிப்பா மாநகர பகுதியில தொடர்ச்சியாக நிலவிட்டு இருக்குது. நெல்லை கார்பரேஷன் உட்பட்ட பகுதியில இருக்கக்கூடிய தாழ்வான பகுதிகளில் மழை நீரானது சூழ்ந்திருக்கிறது. பல குடியிருப்பு பகுதிகளுக்கும் வீடுகளுக்குமானது வெள்ளமானது புகுந்திருக்கிறது. ஆனால் நெல்லை டவுன் பகுதிகளில் தற்போது வரை எந்த ஒரு அதிகாரிகளும் முறையாக வந்து நேரில் பார்வையிடவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஒரு சில இடங்களுக்கு அதிகாரிகள் பார்வையிட வந்தாலும் கூட அந்த ஆய்வு என்பது வெறும் ஆய்வாகவே முடிந்து விடுவதாகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். நேற்று பெய்ய தொடங்கிய கனமழை இன்று வரை தற்போது வரை பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அரசு தரப்புல எந்த ஒரு அதிகாரிகளுமே நெல்லை டவுன் பகுதியில சென்று பார்வையிடல. குறிப்பா அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை வந்து அங்க துரிதப்படுத்தல அப்படின்ற மாதிரி நம்ம குற்றச்சாட்டை முன்வைச்சிருக்கிறாங்க. நெல்லை டவுன் மற்றும் தடிவேலன் கோவில் தெரு மற்றும் கல்லணை பள்ளி அருகே அனைத்து இடங்களிலுமே வந்து வெள்ள நீரானது சூழ்ந்து காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் வந்து தற்போது பருவமழையின் தீவிரமானது தற்போது தீவிரமாக இருக்கக்கூடிய சூழல்ல நெல்லை மாவட்டத்தில் பல இடங்களிலும் வந்து மழையின் தாக்கமானது அதிகரித்திருக்கிறது. தாமிரபரணி ஆற்றுகளில் வந்து நிமிடத்திற்கு வந்து 5000 கன லிட்டர் வரை தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதாகவும் வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பாக தெரிவிச்சிருக்கிறாங்க. நெல்லை மாவட்டத்தின் பல பகுதியிலும் தற்போது மழையானது தீவிரமாக பெய்து வரக்கூடிய சூழல்ல அரசு தரப்பில் வந்து விரைவாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கையை மக்கள் முன் வச்சிருக்கிறாங்க. தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லவும் கால்நடைகளை பாதுகாப்பான இடத்தில் வைக்கவும் படியாக மாவட்ட நிர்வாகம் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த சூழல்ல தற்போது மழையின் தீவிரமாக தற்போது அதிகரிக்கக்கூடிய சூழலில் மாவட்டத்தின் பல இடங்களிலும் வந்து பல குடியிருப்பு பகுதியிலும் வந்து வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய நம்மால் காண முடிகிறது. பிரகாஷ்,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.